ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜ தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 4. பும்சாம் ஸ்லாக்யதமம் மன்யே தண்டம் அர்ஹத்தமர்ப்பிதம் யம் ந மாதா பிதா பிராதா சுஹ்ருதஸ்ச ஆதிசந்திஹி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பும்சாம் மனிதரில், ஸ்லாக்யதமம் மிகவும் மென்மையானதாக, மன்யே நான் கருதுகிறேன், தண்டம் தண்டனையை, அர்ஹத்தம அர்ப்பிதம் வழிபாட்டுக்குரிய பரமபுருஷரான தங்களால் அளிக்கப்பட்ட, எம் எது, ந அல்லது, மாதா தாய், பிதா தந்தை, பிராதா சகோதரன், சுஹ்ருத நண்பர்கள், ச கூட, ஆதிசந்தி அளிப்பது, ஹி உண்மையில். டிரான்ஸ்லேஷன். ஒரு தந்தையோ தாயோ சகோதரனோ அல்லது நண்பரோ பிறர் நலத்தில் அக்கறை கொண்டவர் என்ற முறையில் சில சமயங்களில் ஒருவரை தண்டிக்கக்கூடும் என்றாலும் அவர்களுக்கு கீழ்ப்பட்டவர்களை அவர்கள் ஒருபோதும் இவ்வாறு தண்டிப்பது கிடையாது. ஆனால் தாங்கள் மிகச்சிறந்த வழிபாட்டுக்குரியவர் என்பதால் தாங்கள் எனக்களித்த தண்டனையை நான் மிகவும் உயர்வானதாக கருதுகிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவானால் வழங்கப்பட்ட தண்டனை பக்தனால் மிகப்பெரிய கருணையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. தத்தே அனுகம்பாம் சூக்ஷமீக்ஷமானோ புஞ்சான ஏவாத்ம கிருதம் விபாகம் ஹிருத்வாக் வபுபிர் விததன் நமஸ்தே ஜீவேத யோமுக்தி பதே ச தாய பாக். தங்களது கருணையை எதிர்பார்த்து தனது கடந்த கால வினைப்பயனால் விளைந்த எல்லா வகையான பிரதிகூலமான சூழ்நிலைகளையும் பொறுத்து கொள்பவரும் மனம், சொல், உடல் ஆகியவற்றால் எப்போதும் தங்களது பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவரும் தங்களுக்கு எப்போதும் வணக்கம் செலுத்துபவருமான ஒருவர் முக்திக்குரிய தகுதியுள்ள ஒரு மாணவன் என்பதில் சந்தேகமே இல்லை. இதுவே மேற்கூறிய பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். பாகவதம் 10வது ஸ்கந்தம் 14ஆம் அத்தியாயம் 8வது ஸ்லோகம்.
பரமபுருஷ பகவானால் அளிக்கப்படும் தண்டனையானது அவருடைய பக்தனை திருத்தி அவனை சரியான வழிக்கு கொண்டு வருவதற்குரிய பகவானின் கருணையைத் தவிர வேறொன்றுமில்லை என்பதை பக்தனொருவன் அறிகிறான். எனவே ஒருவரது பௌதீக தாய், தந்தை, சகோதரன் அல்லது நண்பன் ஆகியோரால் அளிக்கப்படும் மிகச்சிறந்த நன்மையை கூட பரமபுருஷ பகவானால் அளிக்கப்படும் தண்டனையோடு ஒப்பிட முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 4 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.